என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை நினைத்தாய், என்னால் இப்போது முன்னேற முடியாது, எல்லாம் முடிந்துவிட்டது போல தெரிகிறது. நீ மனதில் பலமுறை சோர்ந்து போய் உன் இதயத்தில் நிம்மதியை இழந்தாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் முடிவு அல்ல, இது உன் திருப்புமுனை ஆரம்பம். நீ நினைத்த அந்த இடத்தில் நான் உனக்காக புதிய வழியை திறக்கிறேன். நீ சிக்குண்டது போல இருந்த சூழ்நிலையில் நான் வானத்திலிருந்து ஒரு கதவை திறக்கிறேன். அந்த கதவு மனிதன் திறக்க முடியாதது. அதை யாராலும் மூட முடியாது. நீ உன் வாழ்க்கையில் அடைந்த வலி, துன்பம், தாமதம் அவை வீணாகப் போகவில்லை. அவை உன் திருப்புமுனைக்கு அடித்தளமாக மாறியிருக்கின்றன. அந்த அடித்தளத்தில் நான் புதிய கட்டுமானம் ஆரம்பித்திருக்கிறேன். அது உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஆசீர்வாதக் கட்டிடம். நீ உன் வாழ்க்கையில் தோல்வியால் தளர்ந்தாய். சில நேரங்களில் நீ சொன்னாய், இனி என்னால் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ முடிந்தது என்று நினைத்த இடத்தில்தான் என் அதிசயம் ஆரம்பமாகிறது. நீ உன் முயற்சிகளை வீணாக நினைத்தாயோ? அவை வீணாகவில்லை. அந்த முயற்சிகள் விதையாகப் போனது. இப்போது அந்த விதைகள் முளைக்கின்றன. அவை ஆசீர்வாதத்தின் பயிராக மாறுகின்றன. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கிய தடை இப்போது அகலுகிறது. நான் உன் முன்னால் வழியை அமைக்கிறேன். அந்த வழி திடீரென்று வெளிச்சமாக மாறும். அந்த வெளிச்சம் உன் வாழ்க்கையில் புதிய திசையைத் தரும். நீ பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் நின்று போனாய். நீ நம்பிக்கை வைத்தாய், ஜெபித்தாய், காத்திருந்தாய். ஆனால் ஒன்றும் மாறவில்லை என்று நினைத்தாய். இப்போது நான் சொல்கிறேன், மாறாதது மாறப்போகிறது. நின்றது நகரப்போகிறது. மூடியது திறக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கையின் பக்கத்தை முடித்தாய் என்று நினைத்தாய். ஆனால் நான் அந்த பக்கத்தில் புதிய வரிகளை எழுதுகிறேன். அந்த வரிகள் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையை அறிவிக்கின்றன. அது உன் வலியின் கதையை ஆசீர்வாத கதையாக்கும். நீ உன் இதயத்தில் சொன்னாய், நான் பலமுறை விழுந்தேன். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த விழுதுகள் வீணாகவில்லை. அவை உன் உயர்விற்கான படிகளாக மாறியிருக்கின்றன. அந்த உயர்வு இப்போது வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் இல்லாமல் இப்போது வானத்திலிருந்து வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. அந்த வாய்ப்புகள் மனிதன் கொடுக்க முடியாதவை. அவை என் கிருபையால் திறக்கப்படுகின்றன. நீ உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழந்தபோது கூட நான் உன்னை மறக்கவில்லை. நீ தனியாக இருந்த இடத்தில் கூட என் கை உன்னுடன் இருந்தது. அந்த கை இன்னும் உன்னை தாங்கி நிற்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தது போல உணர்ந்தாய். ஆனால் அந்த இருளில் நான் ஒரு வெளிச்சம் ஏற்றியிருக்கிறேன். அந்த வெளிச்சம் உன் வழியை காட்டும். அந்த வெளிச்சம் உன் இதயத்தில் நம்பிக்கையை எழுப்பும். நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் இதுவரை எதுவும் சரியாக நடந்ததே இல்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி எல்லாம் சரியாக நடக்கத் தொடங்குகிறது. அந்த திருப்புமுனை ஆரம்பமாகிவிட்டது. அந்த திருப்புமுனை உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ உன் வாழ்க்கையில் பழைய நிலைகளை நினைத்து வருந்தினாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பழைய நிலை முடிந்துவிட்டது. இனி புதிய பருவம் ஆரம்பமாகிறது. அது ஆசீர்வாதத்தின் பருவம். நீ காத்திருந்தது வீணாகவில்லை. அந்த காத்திருப்பின் ஒவ்வொரு நொடியும் வானத்தில் கணக்கிடப்பட்டது. அந்த காத்திருப்பு இப்போது பலன் கொடுக்கப் போகிறது. அந்த பலன் உன் கண்ணீர் மாறிய மகிழ்ச்சி. நீ உன் வாழ்க்கையில் அழிந்தது போல தோன்றியது. ஆனால் அது அழிவல்ல, அது விதைப்பு. அந்த விதைப்பு இப்போது கனியாக மாறப்போகிறது. அந்த கனியின் பெயர் திருப்புமுனை. நம்பு என் பிள்ளையே. நீ இதுவரை பார்த்த தோல்வி, தாமதம், வலி ஆல் ஆர் முடிவடைந்தது. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். இது உன் மாற்றத்தின் நேரம். இது உன் அதிசயத்தின் நேரம். நான் உன் வாழ்க்கையில் நிறுத்தமற்ற இயக்கத்தை உருவாக்குகிறேன். அந்த இயக்கம் உன்னை ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்தும். அந்த பாதை சமாதானத்தால் நிரம்பும். அந்த பாதை வெற்றியால் ஒளிரும். நீ இனி பழைய நிலையில் அல்ல, புதிய நிலையில் வாழ்வாய். நீ இனி தாழ்ந்த இடத்தில் அல்ல, உயர்ந்த இடத்தில் நிற்பாய். நீ இனி சுமையுடன் அல்ல, சமாதானத்துடன் நடந்திடுவாய். நான் உன் வாழ்க்கையில் திருப்புமுனையை உருவாக்கிவிட்டேன். அது மனிதன் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு வல்லமையானது. அது உன் வாழ்வியல் ஒவ்வொரு துறையையும் மாற்றும். நம்பு. நீ நின்ற இடம் தாமதமான இடம் அல்ல, அது அதிசயத்தின் தொடக்கம். அது உன் திருப்புமுனை உருவாகும் நேரம். அது தேவனின் வல்லமையின் வெளிப்பாடு. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வாழ்க்கையின் புதிய பக்கம். இது உன் கிருபையின் பருவம். இது உன் திருப்புமுனையின் அதிசய நாள். இது உன் வாழ்வியல் புதிய தொடக்கம். நீ உன் வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்த ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். சில நாட்களில் நீ உன் மனதில் சொல்லினாய், என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரவில்லை. நான் எத்தனை நாள் இப்படியே இருக்க வேண்டும்? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது.
இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை உருவாகும் அதிசய நாள். நீ நீண்ட நாட்களாக நின்று போனவனாய் உணர்ந்தாய். அந்த இடத்தில் நீ வழி தெரியாமல் இருந்தாய். மூடிய கதவுகள் உன்னை முடக்கியது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த மூடிய கதவுகள் இப்போது திறக்கப்படுகின்றன. அந்த கதவுகள் வழியாக வானத்தின் வெளிச்சம் உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. நீ உன் வாழ்க்கையின் சில நாட்களில் தோல்வியை பார்த்தாய். மனிதர்கள் உன்னை விட்டுப் போனார்கள். நீ உன் கனவுகள் உடைந்தது போல உணர்ந்தாய். ஆனால் நான் உன்னை விட்டுப் போகவில்லை. நான் உன் கண்ணீரை எண்ணினேன். அந்தக் கண்ணீரின் பதில்தான் இந்த திருப்புமுனை. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த இடத்தில் நான் உனக்காக புதிய நம்பிக்கையின் கதவைத் திறக்கிறேன். அந்த நம்பிக்கை உன் வலிமை ஆகும். அந்த நம்பிக்கை உன் வழிகாட்டியாகும். நீ உன் மனதில் சொன்னாய், எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நான் உனக்காக ஒரு வாயிலை உருவாக்குகிறேன். அந்த வாயில் உன் வாழ்க்கையை உயர்த்தும். அந்த வாயில் மூடப்படாது. நீ உன் வாழ்க்கையில் சில திசைகளில் நிற்காமல் சுழன்றாய். சில சமயங்களில் முடிவில்லா வட்டத்தில் சிக்குண்டது போல இருந்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வட்டம் முறிந்துவிட்டது. இனி நேரான வழி திறக்கிறது. அந்த வழி உன் முன்னே செல்லும் வழி. நீ உன் வாழ்க்கையில் தோல்வியைப் பார்த்த இடம், அது இனி உன் சாட்சியாக மாறும். நீ விழுந்த இடம், அதே இடம் உன்னை உயர்த்தப் போகிறேன். அந்த உயர்வு மனிதனின் கையில் இல்லாது. அது என் கிருபையின் வெளிப்பாடு. நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் நேரம் போய்விட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் நேரம்தான். இது உன் திருப்புமுனை உருவாகும் நேரம். இது உன் வாழ்க்கையின் அதிசய பருவம். நீ உன் வாழ்க்கையின் பக்கங்களை பார்த்தாய். அந்த பக்கங்களில் வலி, துக்கம், நம்பிக்கை இழப்பு. ஆனால் இன்று நான் அந்த பக்கங்களை திருப்புகிறேன். அடுத்த பக்கம் ஆசீர்வாதத்தின் பக்கம். அந்த பக்கம் பிரகாசமாக ஒளிர்கிறது. நீ உன் வாழ்க்கையில் நின்றிருந்த நீர்நிலையை பார்த்தாய். அந்த நீர் இனி நகரவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் அதில் காற்றை ஊதுகிறேன். அந்த நீர் மீண்டும் ஓடத் தொடங்குகிறது. அந்த ஓட்டம் ஆசீர்வாதத்தின் ஓட்டம். நீ உன் கையில் எதுவும் இல்லாமல் இருந்தாய். ஆனால் அந்த வெற்று கைகளில் நான் ஆசீர்வாதத்தை வைப்பேன். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை நிறைவாக்கும். அந்த ஆசீர்வாதம் நீண்டகால தாமதத்தை முடிக்கும்.
என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் சோர்ந்து போனாய். ஆனால் நான் உன்னை வலிமையுடன் நிறுத்துகிறேன். நீ விழுந்த இடத்திலிருந்து எழுப்புகிறேன். அந்த எழுச்சி உன் திருப்புமுனையின் தொடக்கம். நீ உன் வாழ்க்கையின் பாதையை பார்த்து சொல்லினாய், இது முடிந்த வழி. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அது முடிவு அல்ல, அது புதிய வழி ஆரம்பமாகும் இடம். அந்த இடம் அதிசயத்தின் இடம். அந்த இடம் உன் வாழ்வியல் திருப்புமுனை. நீ உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகளால் தடைப்பட்டாய். ஆனால் நான் வல்லமையால் அந்தக் கதவுகளை உடைக்கிறேன். அந்தக் கதவுகளின் பின்புறம் உன் ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. இப்போது அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கைக்குள் நுழைகின்றன. நீ பல ஆண்டுகளாக கனவு கண்டாய். ஆனால் அவை நிறைவேறவில்லை என்று நினைத்தாய். இப்போது அவை விழித்தெழுகிறது. அந்தக் கனவுகள் நனவாகும். அந்த நனவு உன் நம்பிக்கையின் பலன். நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த எல்லா தாமதங்களும் அவை ஒரு நோக்கத்திற்காக இருந்தது. அந்த நோக்கம் உன் திருப்புமுனைக்கு வழிவகுக்கிறது. அந்த நோக்கம் இப்போது நிறைவேறுகிறது. நான் உன் வாழ்க்கையில் வல்லமையாய் செயல்படுகிறேன். அந்த செயல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் நிறுத்தமற்ற அது. இனி எப்போது என்று கேட்க மாட்டாய். நீ சொல்லுவாய், இப்போதே தேவன் செய்தார். நீ உன் வாழ்க்கையில் தாழ்ந்த இடத்தில் இருந்தாய். ஆனால் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ இனி பின்புறம் அல்ல, முன்னிலையில் நிற்பாய். நீ இனி சுமையுடன் அல்ல, சமாதானத்துடன் வாழ்வாய். நான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையை எழுதுகிறேன். அது ஒருபோதும் மாறாது. அது ஆசீர்வாதத்தின் கதையாகும். நீ இனி துக்கத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் அழுவாய். நீ இனி இருளில் அல்ல, வெளிச்சத்தில் நடப்பாய். நீ இனி கேள்வியுடன் அல்ல, சாட்சியுடன் வாழ்வாய். நம்பு, என் பிள்ளையே. இது உன் வாழ்க்கையின் புதிய பக்கம். இது உன் கிருபையின் பருவம். இது உன் அதிசயத்தின் நேரம். இது உன் திருப்புமுனை உருவாகும் நாள். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் தடை இல்லை, தாமதம் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நிறைந்த ஓட்டம் இருக்கும். அந்த ஓட்டம் வானத்தின் வல்லமையால் வெளிப்படும். அது நிறுத்தமற்ற அதிசயம். நீ உன் வாழ்க்கையில் தோல்வியை பார்த்த நாட்களை மறக்க முடியாது என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் நீ நம்பிக்கையின்றி விழுந்தாய். சில சமயங்களில் நீ சொல்லினாய், எனது வாழ்க்கையில் மாற்றம் வருமா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் மாற்றத்தின் நாள், இது உன் திருப்புமுனையின் நேரம்.
நீ உன் இதயத்தில் நிறைய கனவுகளைக் கொண்டிருந்தாய். அந்தக் கனவுகள் சில உடைந்துவிட்டது போல தோன்றினது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த உடைந்த கனவுகளை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். அந்தக் கனவுகள் இப்போது நிறைவேறும். அவை உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம் ஆகும். நீ உன் வாழ்க்கையில் தடைப்பட்டாய், நிற்கும் நிலைமையில் இருந்தாய். ஆனால் அந்த தடைகள் இப்போது அகலுகின்றன. அந்த நின்ற நிலைகள் நகரத் தொடங்குகின்றன. அந்த இயக்கம் வானத்தின் கிருபையால் உண்டாகும். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெளிப்படும். நீ உன் முயற்சியில் தோல்வி கண்டாய். சில சமயங்களில் உன் மனதில் தோன்றியது, என் வாழ்க்கை வீணாகிவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை வீணாகவில்லை. அது வானத்தின் திட்டத்தில் தயாராகிக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் இப்போது நிறைவேறப் போகிறது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் எதுவும் சரியாக நடக்கவில்லை. ஆனால் இனி எல்லாம் சரியாக நடக்கத் தொடங்கும். அந்த மாற்றம் திடீரென்று வரும். அது வானத்தின் அதிசயத்தைப் போல உன்னைச் சூழும். நீ பல ஆண்டுகளாக உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காத்திருந்தாய். இப்போது அந்த காத்திருப்பு முடிந்தது. அந்த மாற்றம் வெளிப்படுகிறது. அந்த மாற்றம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையின் பழைய பக்கங்களை மூடுகிறாய். அந்த பக்கங்களில் வலி, கண்ணீர், தோல்வி இருந்தது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பக்கங்கள் முடிந்தது. இப்போது புதிய பக்கம் திறக்கிறது. அந்த பக்கம் ஆசீர்வாதத்தின் பக்கம். அந்த பக்கம் மகிழ்ச்சியின் பக்கம். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் நேரம்தான். இது உன் உயர்வின் பருவம். இது உன் ஆசீர்வாதத்தின் காலம். நீ உன் வாழ்க்கையின் பாதையில் மூடிய கதவுகளை பார்த்தாய். ஆனால் அந்த கதவுகள் இப்போது திறக்கப்படுகின்றன. அந்த கதவுகள் வழியாக ஆசீர்வாதம் நுழைகிறது. அந்த நுழைவு நிறுத்தமற்றது. அது உன் வாழ்க்கையை நிறைவாக்கும். நீ உன் மனதில் சொன்னாய், நான் தோல்வியடைந்தேன். ஆனால் நான் சொல்கிறேன், நீ தோல்வியடைந்தவனல்ல. நீ தயாராக்கப்பட்டவனாய் இருக்கிறாய். அந்த தயாரிப்பு உன் வெற்றியின் அடித்தளம். நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த தாமதங்கள், அவை தேவனின் நேரம் வருவதற்கான இடைநிலை. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. அந்த நேரம் உன் திருப்புமுனையின் நேரம். நீ உன் வாழ்க்கையில் அடைந்த துக்கம் இப்போது மகிழ்ச்சியாக மாறப்போகிறது.
அந்த கண்ணீர் இனி சிரிப்பாக மாறும். அந்த சிரிப்பு வானத்தின் மகிழ்ச்சியின் சின்னம். நீ இனி எப்போது என்று கேட்க மாட்டாய். நீ சொல்லுவாய், இப்போதே தேவன் செய்தார். நான் உன் வாழ்க்கையில் நிறுத்தமற்ற ஆசீர்வாதத்தின் ஓட்டத்தை உருவாக்குகிறேன். அந்த ஓட்டம் உன் குடும்பத்தையும் உன் வேலைகளையும் உன் மனதையும் தொடும். அந்த ஆசீர்வாதம் தடுக்கப்படாது. அது பெருகி ஓடும். என் பிள்ளையே, நீ இதுவரை வலியோடு நடந்தாய். ஆனால் இனி மகிழ்ச்சியோடு நடப்பாய். நீ இதுவரை தாழ்ந்தாய். ஆனால் இனி உயர்வாய். நீ இதுவரை இருளில் இருந்தாய். ஆனால் இனி வெளிச்சத்தில் நடப்பாய். இது உன் வாழ்க்கையின் புதிய பருவம். இது உன் திருப்புமுனையின் அதிசய நேரம். இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். நம்பு, நான் உன் வாழ்க்கையில் திருப்புமுனையை உருவாக்கியிருக்கிறேன். அந்த திருப்புமுனை நிறுத்தமற்ற கிருபையின் வெளிப்பாடு. அது உன் வாழ்வை மாற்றும் அதிசயம். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் தடை இல்லை, தாமதம் இல்லை, தோல்வி இல்லை. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், மகிழ்ச்சி, வெற்றி மட்டுமே இருக்கும். இது உன் திருப்புமுனை உருவாகும் நாள். இது உன் வானத்தின் அதிசய நேரம்.